தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
எதிர்மறையான சூழலை எதிர்கொள்ள ஏதுவாக மத்திய அரசு நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொண்டு ஜவுளித்துறையை பாதுகாக்க வேண்டும் என்று மத்திய ஜவுளி அமைச்சரிடம் ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சிலின் தலைவர் சக்திவேல் கோரிக்கை வைத்துள்ளார். AEPCயின் தலைவராக 5வது முறை பொறுப்பேற்றுள்ள சக்திவேல் மத்திய அமைச்சர்களை சந்தித்து தொழில் வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்கள் தொடர்பான கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார். இந்நிலையில் டில்லியில் மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங், இணையமைச்சர் பவித்ரா மார்கரிட்டா, பிரதமரின் முதன்மை செயலர் சக்திகாந்த தாஸ், வர்த்தகத்துறை செயலர் ராஜேஷ் அகர்வால், வர்த்தக ஆலோசகர் பிபின் மேனன் உள்ளிட்டோரை சந்தித்த சக்திவேல், அமெரிக்காவின் வரி விதிப்பு அமெரிக்க சந்தையை சார்ந்துள்ள இந்திய ஏற்றுமதியாளர்களை கடுமையாக பாதித்துள்ளதால் மத்திய அரசு நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஜவுளித்துறையின் நிலைத்த தன்மையையும் போட்டியிடும் தன்மையையும் பாதுகாக்க ஏற்றுமதியாளர்களுக்கு அரசு கை கொடுத்து உதவ வேண்டியது அவசியமாக உள்ளது. உடனடி நிவாரண நடவடிக்கையாக பாதிக்கப்பட்ட ஏற்றுமதியாளர்களுக்கு 20% ஃபோக்கஸ் மார்க்கெட் திட்டத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகளை மீட்டெடுக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மொத்த ஜவுளி மற்றும் ஆடை ஏற்றுமதியில் 90,000 கோடி ரூபாய் வரை, அதாவது சுமார் 30% வரை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகிறது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.3% வரை பங்களிக்கும் ஜவுளித்துறை 4.5 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி வருகின்றது. இந்திய ஏற்றுமதிக்கு அமெரிக்கா 50% வரை வரி விதித்துள்ளதால் ஜவுளித்துறை மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகிறது.